நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு அருமையான அமைதியான தோட்டத்தில் மனித குலத்தின் கதை தொடங்கியது. ஆனால் முதல் ஆணும் பெண்ணும் பாவத்தில் விழுந்தபோது அந்த அமைதி குலைந்தது.
நீங்கள் இப்பழத்தை உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும். நீங்கள் கடவுளைப் போல் ஆவீர்கள்.
ஆதாம், நீ எங்கே இருக்கின்றாய்? ஏன் இவ்வாறு செய்தாய்?
கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் அருளை இழந்தனர். அந்த நம்பிக்கை இழந்த தருணத்தில் கடவுள் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் மட்டுமல்ல, எல்லா படைப்புகளுக்கும் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார்.
உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய்.
இழந்ததை மீட்டெடுக்க ஒரு மீட்பர் வருவார் என்ற நம்பிக்கையின் ஒளியாக இந்த வாக்குறுதி தலைமுறை தலைமுறையாக எதிரொலித்தது. உலகம் குழப்பங்களாலும் அச்சத்தாலும் இருள் சூழ்ந்த நிலையில் இருந்தது. இரண்டு சக்தி வாய்ந்த நாடுகள் தாக்க சதி செய்ததால் யூதேயாவின் அரசு பேரழிவின் விளிம்பில் நின்றது. யூதாவின் அரசன் ஆகாஸ் இளைஞனும் உறுதியற்றவனுமாக இருந்ததால் அவனது எதிரிகள் போருக்காக நெருங்கி வந்தபோது நடுங்கினான். ஆனால் கடவுள் தனது வாக்குறுதியை மறக்கவில்லை. ஆகாசுக்கு உறுதியளிக்க அவர் ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பினார்.
நீ அமைதியாயிரு, அஞ்சாதிருந்து நடப்பனவற்றை உற்றுப்பார்.
தம்முடைய நம்பகத்தன்மையை நிரூபிக்கவும் ஆகாசை ஓர் அடையாளத்தை கேட்கும்படி கடவுள் அழைத்தார். ஏசாயாவின் வார்த்தைகள் தெய்வீக வல்லமையால் நிறைந்திருந்தன.
உம் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கோர் அடையாளத்தை அருளுமாறு கேளும்.
ஆனால் அடையாளம் கேட்க ஆகாஸ் மறுத்துவிட்டார். அவர் பதிலளிக்கும் போது அவரது குரல் நடுங்கியது.
நான் கேட்க மாட்டேன். ஆண்டவரை சோதிக்க மாட்டேன்.
இதை கேட்டதும் ஏசாயாவின் பொறுமை குலைந்தது. அவருடைய வார்த்தைகள் நியாயமான கோபத்தால் நெருப்பைப் போல இருந்தது.
தாவீதின் குடும்பத்தாரே, நான் சொல்வதை கேளுங்கள். மனிதரின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படையச் செய்தது போதாதோ? என் கடவுளின் பொறுமையை கூட சோதிக்க பார்க்கிறீர்களோ?
ஆகாஸ் கடவுளை நம்ப மறுத்தாலும் அவருடைய தெய்வீக திட்டத்தை தடுக்க முடியவில்லை.
ஏசாயா மூலம் கடவுள் காலத்தை கடந்து எல்லா தலைமுறையினரிடமும் பேசும் ஒரு அடையாளத்தை அறிவித்தார்.
ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ, ஒரு கன்னிப்பெண் கர்ப்பவதியாகி ஒரு மகனை பெற்றெடுப்பாள். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்.
இம்மானுவேல், கடவுள் நம்முடன். ஆகாசுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் ஒரு வாக்குறுதி. கடவுள் தாமே மனித வரலாற்றில் காலடி எடுத்து வைத்து அனைவரையும் மீட்டெடுப்பார். மற்றவரைப் போலல்லாமல் நீதி மற்றும் சமாதானத்துடன் ஆட்சி செய்யும் ஒரு குழந்தை, ஒரு அரசரை பற்றிய இறை திட்டம் ஏசாயாவின் வார்த்தைகள் மூலம் மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டது. ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஓர் ஆண்மகவு நமக்கு தரப்பட்டுள்ளார். ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும். அவர் திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், என்றுமுள தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும். இந்த அரசர் ஒருபோதும் முடிவடையாத ஒரு ஆட்சியை நிறுவுவார். இருளில் நடப்பவர்களுக்கு ஒளியை கொண்டு வருவார். நேர்மையற்ற மற்றும் நம்பிக்கையற்ற அந்த நாட்களில் இறைவாக்கினர் எரேமியா தாவீதின் வழிமரபிலிருந்து ஒரு நீதியுள்ள ஆட்சியாளர் உதயமாகும் அந்த நாளை எதிர்நோக்கி காத்திருந்தார்.
இதோ நாள்கள் வருகின்றன, அப்போது நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றச் செய்வேன். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார். அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டுவார். அவர்தம் நாள்களில் யூதா விடுதலை பெறும், இஸ்ரயேல் பாதுகாப்புடன் வாழும்.
தம்மை காப்பாற்றும் நீதியையும் அமைதியையும் நிலைநாட்டி தங்களை காப்பாற்ற வரப்போகும் அரசருக்காக உறுதியான நம்பிக்கையுடன் மக்கள் காத்திருந்தனர். இஸ்ரவேலின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட இடத்தில் வாழ்ந்து வந்த ஒரு இறைவாக்கினரிடமிருந்து messiah வை பற்றிய மற்றொரு முன்னறிவிப்பு வந்தது. இஸ்ரவேலை சபிக்க கூலிக்கு அமர்த்தப்பட்ட பிலேயாம் வரவிருக்கும் அரசரை பற்றி இறைவாக்குரைத்தார்.
யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும், இஸ்ரயேலிலிருந்து செங்கோல் ஒன்று எழும்பும்.
இந்த நட்சத்திரம் ஒரு நாள் வானத்தில் பிரகாசிக்கும். அது ஞானிகளை புதிதாக பிறந்த அரசரை நோக்கி வழிநடத்தும். இந்த தெய்வீக ஆட்சியாளருக்கு முன்னால் மன்னர்கள் தலை வணங்கும் ஒரு நாளை பற்றி திருப்பாடல் ஆசிரியர் பாடினார்.
தர்சீஷு அரசர்களும் தீவுகளின் அரசர்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள். சேபாவிலும் செபாவிலும் உள்ள அரசர்கள் நன்கொடைகளை கொண்டு வருவார்கள். எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள். எல்லா இனத்தவரும் அவருக்கு ஊழியம் செய்வார்கள்.
உலகம் முழுவதும் அவரது இறையாண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு அடையாளமாக தங்கம், தூபப் பொருட்கள் மற்றும் வெள்ளை போளம் போன்ற காணிக்கைகள் குழந்தை இயேசுவின் காலடியில் சமர்ப்பிக்கப்படும். இந்த வாக்குறுதிகள் நாடு கடத்தப்பட்ட அமைதியான மற்றும் எதிர்நோக்கின் காலங்களில் நம்பிக்கையை கொண்டு சென்றதால் உலகம் காத்திருந்தது. நாசரேத் என்ற சிறிய நகரத்தில் யோசேப்பு என்ற மரவேலை செய்பவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வந்த மரியாள் என்ற கன்னிக்கு அவருடன் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. ஒரு நாள் கபிரியேல் என்ற ஒரு வான தூதர் உலகத்தை மாற்றப் போகிற ஒரு செய்தியுடன் தோன்றினார்.
மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ, கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
மரியாள் வியப்படைந்த போதும் விசுவாசத்துடன் பதிலளித்தார்.
நான் ஆண்டவரின் அடிமை. உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
இதற்கிடையில் மரியாள் கர்ப்பமாக இருப்பதை கண்டுபிடித்த யோசேப்பு சந்தேகத்துடன் மனதிற்குள் போராடினார். ஆனால் கனவில் ஒரு வான தூதர் அவருக்கு உறுதியளித்தார்.
யோசேப்பே, தாவீதின் மகனே, உம்மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார்.
இந்த நேரத்தில் அகஸ்டஸ் சீசர் ரோம சாம்ராஜ்யம் முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று ஆணையிட்டார். பதிவு செய்ய அனைவரும் தங்கள் முன்னோர்களின் ஊருக்கு செல்ல வேண்டும் என்று ஆணையிட்டார். தாவீதின் வழிமரபில் வந்த யோசேப்பு மரியாளுடன் பெத்லகேமுக்கு பயணம் செய்தார். பயணம் நீண்டதாக இருந்தது. மரியாள் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தபோது நகரம் மக்கள் கூட்டமாக இருந்தது. ஒவ்வொரு விடுதியும் நிறைந்திருந்தது.
கடைசியாக வீட்டு விலங்குகள் வைக்கப்பட்டிருந்த ஒரு மாட்டுத் தொழுவத்தில் அவர்கள் தஞ்சமடைந்தனர். இரவின் அமைதியான நேரத்தில் மரியாள் ஒரு மகனை பெற்றெடுத்தார். வேறு எங்கும் அவர்களுக்கு தங்க இடமில்லாததால் மரியாள் குழந்தையை துணிகளால் போர்த்தி மாடுகளுக்கான தீவனத் தொட்டியில் கிடத்தினார். இந்த எளிமையான தொடக்கம் messiah தனது மக்களை காப்பாற்ற ஒரு பணியாளராக வருவார் என்ற தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றியது. அருகிலுள்ள வயல்களில் ஆடு மேய்ப்பவர்கள் தங்கள் மந்தைகளை கண்காணித்துக் கொண்டிருந்தனர். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் தோன்றினார். கடவுளுடைய மகிமை அவர்களை சுற்றி பிரகாசித்தது. அவர்கள் அச்சமடைந்தனர். ஆனால் வானதூதர் அவர்களை திடமூட்டினார்.
அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய messiah என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
திடீரென்று வானதூதர் சேனையின் ஒரு பெரிய கூட்டம் தோன்றி கடவுளை புகழ்ந்தது.
உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக.
மேய்ப்பர்கள் பெத்லகேமுக்கு விரைந்தனர். மரியாள், யோசேப்பு மற்றும் தீவனத் தொட்டியில் கிடத்தப்பட்டிருந்த குழந்தை இயேசுவையும் கண்டார்கள். அவர்கள் இதை அனைவரிடமும் சொன்னார்கள். அதை கேட்டவர்கள் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். கிழக்கே வெகு தொலைவில் ஞானிகள் வானத்தில் ஒரு நட்சத்திரம் எழுவதைக் கண்டார்கள். இது ஒரு பெரிய அரசனின் பிறப்பை குறிக்கிறது என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். எனவே அவர்கள் அவரை காண ஒரு பயணத்தை தொடங்கினார்கள். நட்சத்திரம் அவர்களை பெத்லகேமுக்கு அழைத்துச் சென்றது. அங்கு அவர்கள் இயேசுவையும் அவரது தாய் மரியாளையும் கண்டனர். அவர்கள் குனிந்து அவரை வணங்கி அரசருக்கு தகுந்த காணிக்கையாக பொன், தூபப் பொருட்கள், வெள்ளை போளம் ஆகியவற்றை காணிக்கையாக கொடுத்தனர். அன்றிரவு பிறந்த குழந்தை அற்புதமான ஆலோசகர், வல்லமையுள்ள கடவுள், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் இளவரசர். அவர் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்று பொருள்படும் இம்மானுவேல். ஒரு தொழுவத்தின் தீவனத் தொட்டியில் தொடங்கிய எளிமையான பயணத்திலிருந்து இயேசு வளர்ந்து முற்காலத்தில் உரைக்கப்பட்ட அனைத்து தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றி நம்பிக்கையுள்ள அனைவருக்கும் மீட்பை கொண்டு வந்தார்.
இன்னும் சில நாட்களில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாட இருக்கிறோம். நம் மகிழ்ச்சி ஒரு நாளோடு முடிவடையக்கூடாது. இறைவனோடு இணைந்து என்றென்றும் நாம் மகிழ்ந்திருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியை கனிந்த உள்ளத்தோடு சக மனிதர்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நம்மையும் நமது செயல்களையும் நினைத்து ஆண்டவர் மகிழ்ந்து களி கூற வேண்டும். இயேசுவின் பிறப்பை நாம் கொண்டாடும் இவ்வேளையில் அவருடைய அன்பின் ஒளி நம் இதயங்களிலும் வீடுகளிலும் நிறைந்திருக்கட்டும். அமைதியின் இளவரசர் நம் வாழ்க்கையில் நம்பிக்கையையும் நம் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியையும் தருவாராக. இந்த கிறிஸ்துமஸ் நாளில் இதுவரை வழங்கப்பட்ட மிகப்பெரிய பரிசான எளிமையால் நிறைக்கப்பட்டு உலகை காப்பாற்ற பிறந்த கடவுளின் அன்பை நினைவில் கொள்வோம். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் கிறிஸ்து பிறப்பு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து ரசித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.